Hi friends, இன்றைக்கி என்ன
ஹாய், இன்னைக்கு வந்து குடல், ஆட்டுக்குடல் வந்து கிரேவி பார்க்க.
கிரேவி ஸ்பெஷல் இன்றைக்கி சாப்பாடு, ஓகேங்களா? தியா ஹாய் சொல்லுமா எல்லாருக்கும். ஹாய் சொல்லு. சூப்பர் ரதங்க. அப்படி சொல்லக்கூடாது, ஹாய்ன்னு சொல்லணும். அவள் தோடு குத்தி இருக்கலாம், காது குத்துனதை கண்ணாடியில் பார்க்குறா, சைக்கிளில் உள்ள கண்ணாடியில். அதானே பாப்பா? ஓகே, ரெடியானி சார்? சட்டி என்ன எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட்டே நீங்கள் சொல்லிடாதீங்க, ஏன்னா கமெண்டில் சொல்லுவீங்க. இதில் வந்து புரோட்டா செஞ்ச சட்டி, புரோட்டா இப்போ தான் செஞ்சோம், அதே சட்டியில் செய்கிறா, வேறு ஒன்றும் இல்லை. குடல் கிரேவி இன்றைக்கி சில்லி புரோட்டா எங்கள் வீட்டில்.
ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் விட்டுக்கலாம்.
பாப்பு சேர் மேலே ஏறி உட்காருமா. பாப்பு போய் உட்காருமா. அது என்ன எடுக்கிற?
பட்டை, கிராம்பு, ஏலக்காய்.
பட்டை கிராம்பு ஏலக்காய். பாப்பா காதை நோண்டிக்கிட்டே இருக்காங்க. காது குத்துனதா? ஜீரகம்மா? ஜீரகமெல்லாம் அம்மா போடும். காது குத்துனதா பா காதை நோண்டிக்கிட்டே இருக்கா நீ சார். அங்கே பாரு என்ன பண்ணுறானு.
நோண்டி நோண்டி ரத்தத்தை வர வைக்கிற, அடி வாங்க போற பாரு.
வெளுப்பு வாங்க போகிற நீ, தொடக்கூடாது காதை. என்ன அது என்ன போட்ட?
பட்டை, கிராம்பு, ஏலக்காய்,
பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டாச்சு.
ரெண்டு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்கேன்.
என்னமோ சொல்கிறிய வாய்க்குள்ளேயே முணங்குற.
புகை வேற அடிக்குது, பேச முடியல.
ரெண்டு வெங்காயங்க. ஆ, இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு எல்லோரும் சாப்பிடுவாங்க. குடல் கிரேவி
அதுக்கு முன்னாடி நம்ம குடலை வந்து நல்லா வேக வச்சுக்கணும். ஆட்டுக்கறினாலே நல்லா வேகணும், அதுலேயும் வந்து குடல் நல்லா வேகணும். அதுக்கு வந்து கேஸ் அடுப்புலேயே நான்
வெரி குட். ஆ
கேஸ் அடுப்புலேயே குடலை வந்து கழுவி நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவி மஞ்சத்தூள் உப்புலாம் போட்டு கழுவி வச்சுட்டு குக்கரில் அந்த குடலை எடுத்து போட்டு ஒரு செம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சோண்டு உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு ஒரு ஆறு ஏழு விசில் விட்டு எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காங்க.
ம் குடல் இப்போ நல்லா வெந்து ரெடியாக இருக்குது.
ம்
ம் நீ தாளித்து கிரேவி பண்ண வேண்டியது மட்டும்தான்.
ஆமாம்,
ஏன் அந்த பேப்பரை இங்கிட்டு ஓரமாக எடுத்து வைங்க சார். இந்த பேப்பரை.
கீழே இருக்கிற பேப்பர்
ம் பாரு, இவளுக்கு காதில் ரத்தம் வருது பிள்ளைக்கு.
நல்லா சுருட்டி அடைச்சி வச்சிருக்காளே. இங்க வாங்க,
சே தோடு தோடு அப்புறம் கீழே விழுந்துடும். நோண்டி விட்ருக்கா.
மேலே பிச்சிருக்கா, காது இங்க இருக்கு, இங்க மேலே பிச்சு விட்டுருக்கா.
போ பஞ்சு எடுத்துக்கிட்டு பஞ்சு எடுத்துகிட்டு போய் மருந்து. ஆ காதை தொட்டாலே அழுகுறாங்க. நாளைக்கு இன்னும் கொஞ்சம் இடத்தையெல்லாம் மாற்றிடணும், அடுப்பெல்லாம் கொஞ்சம் செட்டாங்க. இப்போ தான் இங்கிட்ட கொளுத்தி விட்டு நெருப்பெல்லாம் எரிஞ்சிக்கிட்டு இருக்கு, குப்பையெல்லாம் எரிஞ்சு முடிக்கட்டும். அதுக்கப்புறம் நாளைக்கு கொஞ்சம் இனிமேல் தியாலாம் சைக்கிள் இந்த இடத்தையெல்லாம் சைக்கிள் இங்கேயே ஓட்டிக்கவில்லை தியா. Very good. வெங்காயம் நல்லா வதங்கட்டும்.
யாருக்கெல்லாம் குடல் கிரேவி பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஆ
எங்களுக்கு என்ன பிடிக்கும்?
உங்களுக்கெல்லாம் பிடிக்குமா? உங்களுக்கு தான் ஆக்குறது, வேறு யாருக்கு? தார்னிஸ் வந்து ஊருக்கு போயிட்டார்.
ஆமா, கோயிலுக்கு.
எந்த கோயிலுக்கு போயிருக்கான் தெரியாதா? எந்த கோயில்னு? அண்ணன் எந்த கோயிலுக்கு போயிருக்கான்? ஆ நேற்று அழுதில்லை நீ கூட?
இல்லை,
எந்த கோயிலுக்கு போயிருக்கான் நிஷா?
கணக்கமட்டி
நேற்று அழுதியில் அப்பை கூட்டிகிட்டு போகலன்னு எப்படி அழுத?
ஏ கணக்கமட்டி சொல்லு.
ஐய
கணக்கு கணக்கு
என்னது எச்ச தொட்டு வைக்கிறாடி? வந்த காதை பிடிச்சி தெரிய விட்டுருவேன். எச்ச தொட்டு வைக்கிற புண்ணில். இதெல்லாம் ஸ்கூலில் கற்றுக்கிட்டு வர்றது. ஸ்கூலில் புண்ணு அடிபட்டுருச்சுன்னா எச்ச தொட்டு வைக்கிறதுன்னு செப்டிக் ஆயிரும். வேணாம்,
இப்போ ரத்தம் இல்லை.
இப்போ வரல, புண்ணு ஆறி போயிடுச்சு.
அந்த அந்த ஆயில் அந்த போத்தம் இப்போ அந்த ஆயில் அந்த பொண்ணு மேலே ஆடை ஊற்றணும்.
ஆயில் மண்டு போட்டதுனால க காது குத்தணுமா? என்னடி?
தக்காளி ரெண்டு தக்காளியை வந்து சேர்த்துக்கலாம்.
ரெண்டு தக்காளி.
ஏற்கனவே நம்ம குடல்ல வந்து உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம், அதனால கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம்.
ஆ போடு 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 போடு. கை எடுத்துரு, கை எடுத்துட்டு போட்டுட்டு. ஆ தொட்டின்னா அப்புறம் உரிக்கிறோம். ஓகே, வேறு என்ன நிசா போடணும்?
வேறு மசாலாலாம் சேர்க்கணும்.
இப்போ ரெண்டு கல் எடுத்து வச்சு பூரா அங்கே கொண்டு போயிடுவோம். அந்த ரெண்டு கல் இருக்குல்ல, கல் கல், அதுக்கு தான் அந்த இங்கே இருங்க கோழியை விரட்டி விடு பாப்பா. கோழியை கொ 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 கொ. வேணாம் வேணாம் போதும், முள்ளு கிடக்கு வாங்கிட்டு வா. செருப்பு போட்டிருக்கியா? சரி சரி. அடுத்தது என்ன?
இப்போ மசாலாலாம் நம்ம சேர்க்க போகிறோம். அதுக்கு வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அப்புறம் மட்டன் மசாலா வந்து அரை ஸ்பூன், ஜீரகத்தூள் அரை ஸ்பூன், மிளகுத்தூள் அரை ஸ்பூன், குழம்பு மிளகாத்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன், மல்லித்தூள் வந்து மூணு ஸ்பூன்.
ம் இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா கொட்ட போறியா?
ஆமாம்,
என்ன பாப்பா பண்ணுற?
அப்படியே உன் புக்கை எடுத்து மண்ணில் ஊற்று.
ஆய் பாப்பா இங்கே எழுதிட்டு உட்காந்துருக்கா பாருங்க. எழுது பாப்பா. பாப்பா இதெல்லாம் எழுது. அம்மாடியோ நேரம் உள்ளே விழுந்துருப்பேன். பாப்பா எழுதுனதை பாருங்க.
கால்
எழுது பாப்பா, அப்படியே டக்குன்னு எழுது, வீடியோ எடுத்துருவோம். One
one two three four five six seven eight nine ten.
two three four five six seven eight nine ten. அவ்வளோதான். பார்த்தீங்களா? உங்களுக்கு இது மாதிரி எழுத தெரியுமான்னு கேளு கேளு.
உங்களுக்கு இது மாதிரி எல்லாம் தெரியுமா?
ஆ எங்கள் பாப்பா சூப்பராக எழுதுறா பார்த்தீங்களா? ஆ
இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த மசாலா எல்லாத்தையுமே வந்து உள்ளே சேர்த்துடலாம்.
அவ்வளோதான். இது
மசாலாவை ரெண்டு நிமிஷம் எண்ணெயில் அப்படியே கிளறி விட்டுட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட்டு வந்து நம்மளுடைய குடலை வந்து நல்லா வேக வச்சிருக்கோம் இல்லையா, அதை வந்து சேர்க்க போகிறோம்.
என்னடி என்னங்கிற எண்ணெயே காணோம், அதில் வறண்டு போய் கிடக்கு சட்டியை. ஆ எழுதுன அதை காமிக்கிறாளாம் பாப்பா. பாருங்கள் எப்படி எழுதியிருக்கான்னு. Super, very good, thank you, நன்றி. அப்பா ஃபோன் நம்பர் சொல்லு. எட்டு எட்டு
ஏழு ஜீரோ
ஏழு ஜீரோ
ஏழு பத்து
ஆறு ஒம்பது
மூணு பத்து
ம்
ஒன்று மூணு நாலு ஒன்று
ஒன்று ஒன்று நாலு ஒன்று.
ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் காண்டாக்ட்னா பாப்பா சொன்ன நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எட்டு எட்டு ஏழு ஜீரோ ஆறு ஒம்பது ஒன்று மூணு நாலு ஒன்று. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால்லாம் பண்ணாதீங்க. உங்களுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் காண்டாக்ட் அப்படி இப்படினாலும் இது காண்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். ஓகே, என்ன குடலை போட்டுற வேண்டியதானே? குடல் தண்ணியெல்லாம் கீழே ஊற்றுறது அப்படியேவா?
அப்படியே.
அப்பா நல்லா வெள்ளை வெள்ளையர்னு இருக்குது. ஆஹா, வாசனை தூக்குது அப்படியே. இப்போ தியா வந்து சில்லி பரோட்டாவும் குடல் கறியும் வச்சு சாப்பிட போகிறான்.
இப்போ இது நல்லா கொதிச்சு வரணும்.
நல்லா கிரேவி மாதிரி வரணும்.
நல்லா கொதிச்சு வர்ற அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணணும்.
ஓகே, கொதிக்க வை கொதிக்க வை, நம்ம வெயிட் பண்ணுவோம். சரி, அப்பா எழுதி தரேன், அப்பா எழுதி தரேன், உட்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிசா நல்லா ரெடி பண்ணிவிட்டு அப்புறமா கிரேவி மாதிரி வரையில பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பு எரிய மாட்டேங்குது, தக்க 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 தக்கன்னு அணைஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படியே. க இங்கிட்டு திருப்பி வச்சுருக்கணும் நிசா நம்ம அடுப்பை இந்த பக்கம்.
ஆமாங்க,
ஆனால் கிழக்கு பார்த்து தான் வைக்கணும், அதனால தான் இங்கிட்டு வச்சுருக்கு. பேப்பரை ஒன்று பிரித்து போடுறீ, பேப்பரை பிரித்து போட்டீங்கன்னா கப்புன்னு பிடிக்கும்.
என்ன பிச்சு போட்டாலும்
ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நம்ம வீட்டில் நிறைய, நம்ம இதில் வந்து நிறையா இங்கே பாருங்கள் குண்டுமணி ஏகப்பட்டது கிடைக்கும் கிடக்கும்.
அப்புறம் நானே போடுறேன். என்ன பண்ணீங்க?
இந்த குண்டுமணியும் இருக்கும், அந்த ஒரு பக்கம் சிகப்பு ஒரு பக்கம் கருப்பு, அந்த குண்டுமணியும் கிடக்கும்.
இங்க வாங்க, இங்க வாங்க.
குண்டுமணி செடியை காமிக்கிறேன் பாருங்கள். வீட்டில் வச்சா அவ்வளோ நல்லது. இங்கே பாருங்கள், வீட்டில் வச்சா ஜோலி சுத்தமாக.
வீட்டுல
பாப்பா சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த செடி தான் குண்டுமணி செடி. இந்த மாதிரி தான் காய்க்கும்.
அது குண்டுமணிங்கிறாங்க, அது ஏன் சப்பாட்டியா இருக்கு?
ஆ ஓ, குண்டுமணியில் ஏழு எட்டு வகை இருக்குது. இது ஒரு வகை, இன்னொன்று ஒரு பக்கம் கருப்பு ஒரு பக்கம் சிகப்பு அந்த மாதிரி இருக்கும். அந்த குண்டுமணியும் இருக்குது இங்கே
இங்கே பாரு எவ்வளோ கிடக்கு.
பாருங்க. இது ஃபுல்லாக இதெல்லாம் எவ்வளோ தெரியுமா?
கடுத்து
இங்கே
எவ்வளோ சொல்லு? ஒரு பத்து பதினஞ்சு குண்டுமணியெல்லாம் வந்து நூறுரூவா நூற்றம்பது ரூபா இரநூறுவான்னு விற்பாங்க மார்க்கெட்டில். வீட்டில் பூஜை அறையில் வச்சோம்னா நல்லது. இல்லை பர்ஸில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னோம்னாலும் காசு சேரும். அதுக்கு தான் அந்த குண்டுமணி.
காசு சேர்ந்து
காசு சேர்ந்து பாப்பாவுக்கு மூக்குத்தி வாங்கலாம், தோடு வாங்கலாம்.
மூக்குத்தியா?
ஆஹா, தோடு குத்துனதே தாங்க முடியல, இதில் மூக்குத்தி வேறையாங்கிறியா? ஆ
அப்புறம் உங்களுக்கு மூக்கு குத்தி குத்தி விட்டுருவாங்க.
ஆமாம்.
உனக்கு வேணாம்,
ம் வேணாம்.
உனக்கு குத்தி விட்டுடுவாங்க திரும்ப.
இந்த அம்மா போட்டிருக்கு.
இந்த அம்மா போட்டிருக்கு பாரு மூக்குத்தி. பத்தியா, அது பெரிய பிள்ளையானதுக்கு அப்புறம் குத்துனது.
ஆனால் பண்ண மாட்டேன்.
நீ பெரிய பிள்ளையான குத்திக்கலாம்.
வேணாம்.
அடுப்பு ஓரளவுக்கு இப்போ நல்லா எரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அதுக்கு தான் இங்கே பெட்ரோல் இங்கே கிடக்கு பாருங்க. பெட்ரோல் வச்சுருக்கு. அப்பப்போ பத்தலைன்னா கொஞ்சோண்டு ஒரு அரை முடி ஊற்றிக்கணும்.
இல்லை இல்லைங்க.
ஆ அந்த நெருப்புக்கா குப்பையை கொளுத்தி விடவா? ரெண்டையும் கொளுத்தி விடலாம். ஓகே, எப்படி அரை மணி நேரம் ஆகும்ல நிசா?
பத்து நிமிஷம் நல்லா திருப்பிங்க எரிஞ்சிச்சுன்னா பத்து நிமிஷம்.
பத்து நிமிஷம்தான்.
இங்க பாருங்க,
என்னத்த பாருங்க நிசா சொல்கிறான், அவன் ஒரு செல்லை வச்சுக்கிட்டு இங்கிட்ட ஆட்டுவான் அங்கிட்ட ஆட்டுவான் இப்படி பண்ணிக்கிட்டே இருப்பான் அவன்.
நான் சொல்லவே இல்லை.
அதான் சொன்னேன், இங்கிட்ட ஆட்டுவான் அங்கிட்ட ஆட்டுவான், இப்படி இப்படிம்மா அப்படி அப்படிம்மாங்கிறா.
காத்து நிறைய இருந்தாலும் அப்படியே ஆத்த முடியாது.
ஆ
காத்து தெரியலன்னா எப்படி ஆத்த முடியும்?
ம் காசு சேரலைன்னா என்ன பண்ணுறது? காசு சேரணுன்னா இப்படி இப்படி ஆட்டி தான் வீடியோ எடுக்கணும். அப்படி தானே பாப்பா? Very good. நேராக உட்காந்துக்க. பாப்பாவோட சைக்கிளுக்கு நேற்று இந்த மணியெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. அந்த அந்த சக்கரத்தில் போடுற மணி
அடம் முடிச்ச அண்ணன் சைக்கிளில் மட்டும் இருக்கே, என் சைக்கிளுக்கு நீ வாங்கி கொடுத்தாலே குழுனா அவங்க அப்பா நேற்று கோயிலுக்கு போகிறாங்கன்னு இவ அழுகுறான்ட்டு பத்து ரூபா காசு கொடுத்துட்டு போனாங்க. அதில் அவ அவளோடது பத்து ரூபாய், என்னோடது இருபது ரூபா, ஐயோ முப்பது ரூபா அந்த பாக்கெட்டு வாங்கிட்டு வந்தான் இவங்க அப்பா.
தரணி சைக்கிளில் போட்டிருக்குன்னு இவ்வளோ வாங்கிட்டு வந்துட்டா. ஆனால் இது இப்படி சைக்கிள் தலையில் கல கல கலன்னு சவுண்டு வரும், அதுக்காக தான். அதுவும் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சக்கரம் காலி ஆகிட்டான். அது இப்போ உடைக்கல, இந்த பைய
அவன் தரணீஸ் பையன் ஏறி உட்காந்து ஓட்டி ஓட்டி அவன் காலி பண்ணிட்டான்.
உடைச்சிட்டான். ஒரு பக்கெட்டு ச சக்கரம் இருக்குது, இந்த ஒரு பக்கம் இந்த இந்த சக்கரம் இல்லை. அதையும் கழட்டிட்டோம்னா ரெண்டு பக்கெட்டும் நீட்டாக ஓட்டுவா போட்டு ஓட்டுவில்லை பாப்பா.
அது கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி ஓட்டுற மாதிரி இருக்கையில தான்
பேனாவெல்லாம் வாயில் வைக்கக்கூடாது,
கீழே ஒன்றும்
கலக்கணும். பேனா வாயில எடுத்துட்டு சொல்லு.
கீழேலாம் விழுவ மாட்டேன்.
கீழே வந்து சைக்கிள்ல
நீ அதெல்லாம் காலை ஊனிக்கலாம். காலை எட்டுற அளவுக்கு வந்துருச்சுன்னா காலை ஊனிக்கலாம், விழுவ மாட்டேன். ம் இப்போ தான் ஓரளவுக்கு அப்படியே லைட்டாக கொதிக்கிற மாதிரி தெரியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் ஏய் ரெண்டு ரெண்டு மணி நேரம் அடப்பாவி சைக்கிள் டயர் சாஞ்சிருச்சு. இன்னும் கொதிச்சுக்கிட்டு தான் இருக்குது. இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் கொதிக்கிற மாதிரி இருக்கும். கரெக்டாக ரெண்டு மணிக்கு ஆரம்பித்தோமா? ரெண்டு மணிக்கு ஆரம்பித்து மணி மூணு பத்தாவது. நிசா சமைக்கட்டும்.
ஆமா, தண்ணிட்டு என்ன கூப்பிடா.
இப்போ என்ன நிசா கிரேவி அவ்வளோதானா? கரண்டியை வச்சு எடுத்துக்காமே குடல்லாம்.
அவ்வளோதான்.
ம் குடல்லாம் நல்லா நீட்டாக சூப்பராக இருக்குது. இன்னும் கொஞ்சம் திக்காகணும் குழம்பு. ஆ இதே அரை சட்டி வந்துருச்சு.
ஆமாம்,
ஆ ஃபுல்லாக இருந்தது.
நீங்க வருங்க.
அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாப்பா சைக்கிளை பாருங்கள். எல்லாருக்கும் ஃப்ளையிங் கிஸ் கொடுத்துரு பாப்பா. Array good. Okay Nisha, எல்லாருக்கும் பாய் சொல்லு.
பாய்.
Bye friends, bye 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 bye. நாங்கள் போய் சாப்பிட்றோம்.